ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல 4வது பாடல் பார்க்க போறோம். இணையென நிகழ்ந்த பின்னர் காவதம் இரண்டு சென்றார். அனையவர் கேட்க ஆண்டு ஓர் அரவம் வந்து அணுகித் தோன்ற முனைவ இது யாது என்று முன்னவன் வினவ பின்னர் வினையற நோற்று நின்ற மேலவன் விளம்பலுற்றான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். இணையென நிகழ்ந்த பின்னர், இவையெல்லாம் நடந்த பின்பு, காவதம் இரண்டு சென்றார். ராமன் முதலிய மூவரும் 2 காத தூரம் நடந்து சென்றனர். ஆண்டு அனையவர் கேட்க, அங்கு அந்த மூவரும் கேட்கும்படியாக ஓர் அரவம் வந்து அணுகித் தோன்ற ஒரு பெருத்த குரல் பக்கத்தே எழ, முனைவ இது யாவது என்று முன்னவன் வினவ, முனிவரே இந்த ஓலம் எதனால் தோன்றியது என ராமன் கேட்க, பின்னர் வினையற நோற்று நின்ற மேலவன் விளம்பல் உற்றான். பின்பு இருவினையும் நீங்க தவம் செய்து செய்து மா முனிவனாக நின்ற விஸ்வாமித்திர முனிவன் சொல்லலானான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல இணையென நிகழ்ந்த பின்னர் அப்படின்னு வர்ற இடத்துல நிகழ்தல் அப்படிங்கிறது நடத்தலை குறிக்குது. அதாவது இவ்வாறாக நடந்ததற்கு பிற்பாடு, எவ்வாறாக நம்ம போன பாட்டுல பார்த்தோம்ல, ராமருக்கு வந்து படைக்கலன்கள்ல இருக்கக்கூடிய தேவதைகள்லாம் நாங்கள் உன்னோடு துணையாக இருப்போம், லக்ஷ்மணன் மாதிரி நாங்களும் உங்களுக்கு ஏவல் தொழில் செய்வோம் அப்படின்னு சொன்னாங்கன்னு பார்த்தோம்ல. அதனை தொடர்ந்து அவங்க அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு கம்பர் சொல்ல வர்றார். இதுல காவதம் இரண்டு சென்றார் அப்படின்னு வருது இல்ல, அதுல காவதம் காதம் இது எல்லாமே வந்து ஒரு தூரத்தின் அளவு. ஒரு 7.5 நாழிகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குத்து மதிப்பா 10 மைல் தூரம். அவ்வளவு தூரம் நடந்து வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு சத்தம் கேக்குது. அத ராமன் விஸ்வாமித்திரன்ட்டு இது என்ன சத்தம், இங்க என்ன சத்தம் அப்படின்னு கேக்குறாரு. அதுதான் இந்த பாடல். அதனாலதான் இங்க ஆண்டு ஓர் அரவம் வந்து அணுகி தோன்ற அப்படின்னு சொல்றாங்க. இதுல அரவம் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருள் வந்து பாம்பு அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இன்னொன்னு ஒலி அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆள் அரவமே இல்லையே அப்படின்னு சொல்றோம்ல, அது சமஸ்கிருதத்துல ரவ இல்லாட்டி ரவா அப்படின்னா ஒலின்னு அர்த்தம். அதுல இருந்து வந்தது. நம்ம ரகரத்துல தமிழ் சொல்ல ஆரம்பிக்காது, அதனால ரவா ரவ அப்படின்னு சமஸ்கிருதத்துல இருக்கிறத நம்ம அரவம் அப்படின்னு சொல்றோம். இப்ப குழந்தைங்களுக்கு இது வெங்கடேச சுப்பிரபாதத்துல வெங்கடேச ஸ்தோத்திரம் சொல்லிக் கொடுக்கறதுனால எனக்கு இது தெரியுது. அதாவது 5வது ஸ்லோகம் அதுல இது வெங்கடேச ஸ்தோத்திரத்துல அதை படிக்கிறேன் கேளுங்க. கலவேணுரவா வசகோ பவது சதகோடி விரதாத் ஸ்மர கோடி சமாத் பிரதிவல்ல விகாபி மதாத் சுகதாத் வசுதேவ சுதான்ன பரங்கலையே. இந்த ஸ்லோகத்துல கலவேணுரவா வசகோ பவது அப்படின்னு வருது இல்ல, அதாவது இது வேணுகானத்தின் மூலமாக கோபியர்களை ஈர்க்கக்கூடிய விஷ்ணுவே அப்படின்னு வருது இல்ல, அதுல கலவேணுரவா அந்த ரவா தான் இந்த அரவம் அப்படிங்கிற சொல். இது வந்து இப்போ ஒலியை குறிக்குது. இதுல ராமர் வந்து முனைவ இது யாது அப்படின்னு கேட்கிறாரு. முனைவ அப்படின்னு விஸ்வாமித்திர முனிவரை கூப்பிடுறாரு. முனைதல் அப்படின்னாலே ஒரு முயற்சி எடுத்தல் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் நம்ம என்ன அர்த்தம் பார்க்கும்போது என்ன பார்த்தோம், இருவினையும் நீங்க தவம் செய்த மாமுனி அப்படின்னு பார்த்தோம்ல. அது முயற்சி செய்யறாரு விஸ்வாமித்திரர், அதனால முனைவ அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் நம்ம கூட பேச்சு வழக்குல சொல்லும் பொழுது உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம என்ன தப்பா நினைச்சுக்கிறோம்னா, உத்தியோகம்னா ஏதோ வேலை பார்க்கறது தான் புருஷனுக்கு அழகு அப்படின்னு. முதல்ல இந்த இடத்துல உத்தியோகங்கிறது வேலையையும் குறிக்கல, புருஷங்கிறது நம்ம புருஷன் பொண்டாட்டி கணவன் மனைவி அந்த புருஷனையும் குறிக்கல, ரெண்டுமே தப்பு. உத்தியோகங்கிறது முயற்சியை குறிக்குது, புருஷன்கிறது உயிரை குறிக்குது, ஆன்மாவை குறிக்குது. அதாவது நம்ம உயிர்கள், அது ஆம்பளையாவும் இருக்கலாம் பொண்ணாவும் இருக்கலாம். புருஷார்த்தங்கள் அப்படின்னு சொல்றோம்ல, அப்படின்னா என்ன, ஆம்பளைங்களுக்கு மட்டும் உள்ள இது தர்ம அர்த்த காம மோட்சங்கிறது ஆம்பளைங்களுக்கு மட்டும் அப்படி இல்லை, இல்ல இருபாலருக்கும் பொதுவானது தானே. அதனால இந்த இடத்துல அந்த எப்படி புருஷார்த்தம்னு வருதோ அந்த மாதிரி இந்த இடத்துல புருஷ உத்தியோகம் புருஷ லட்சணங்கிறதும் புருஷனை ரெண்டு பேரையும் தான் குறிக்கும். அதுல உத்தியோகம்ங்கிறது நம்ம இது சமஸ்கிருதத்துல வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அப்படின்னு சொல்றோம்ல, அதுக்கான நேர் பதம் வந்து உத்தியோகபதி தான். அப்படின்னா என்ன, இண்டஸ்ட்ரியஸ் ஃபெல்லோ அப்படின்னு நம்ம யாரையாவது சொன்னோம்னா என்ன அர்த்தம், எப்பயுமே விடாமுயற்சி கொண்டவர், அவர் வந்து சும்மா எனக்கு இனிமே நம்மளால முடியாது அப்படின்னு சோர்வடையாத ஒருத்தர் அப்படின்னு அர்த்தம். எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்ற வழக்கு இருக்குல்ல, அந்த மாதிரி இங்க முனிவரை வந்து முனைவ அப்படின்னு அட்ரஸ் பண்றாரு ராமர். அதே மாதிரி என்று முன்னவன் வினவ அப்படின்னு கம்பர் சொல்றாரு. ராமனை சொல்லும் பொழுது முன்னவன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா எல்லோருக்கும் முழுமுதற் கடவுளாக இருப்பவன், எல்லா உயிர்களுக்கும் முதன்மையானவன் அப்படிங்கறதுனால முன்னவன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா விஸ்வாமித்திரன் சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு, வினயர நோற்று நின்ற மேலவன் அப்படிங்கிறாரு. மேன்மையானவன், அதாவது தவத்தில் மிக்கோன் அப்படின்னு முன்னாடி சொல்லியிருக்காருல்ல, அதனால மேலவன் அப்படின்னு சொல்றாரு. நோற்று நின்ற மேலவன் விளம்பலுற்றான். விளம்புதல்னா சொல்லுதல்னு அர்த்தம். அதனாலதான் விளம்பரம் அப்படின்னு வருது அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு. நோற்று நின்ற மேலவன் அப்படின்னா இந்த இடத்துல நோன்பு அப்படிங்கிறது தான் நோற்று அப்படின்னு வருது. நம்ம எப்படி திருக்குறள்ல வந்து மக்கட்பேறு அப்படிங்கிற அதிகாரத்துல 10வது குறள்ல மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல், என்னதான் தவம் செய்தானோ அப்படின்னு மத்தவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மகன் வந்து இருக்கணும் அப்படின்னு வருது இல்ல. அந்த மாதிரி இங்க வினையற நோற்று நின்ற மேலவன் அப்படின்னா மிகப்பெரிய தவங்களை, அதாவது அதே மாதிரி நோற்று நின்றன்னு வருது. இந்த இடத்துல நிற்றல் அப்படிங்கிறது நற்குண நற்பண்புகளில் நினைத்தல், நிற்றல் அப்படின்னு பொருள். அப்பேற்பட்ட உத்தமமான விஸ்வாமித்திரன் அப்படின்னு சொல்றாரு. இதுல விளம்பல் உற்றான் அப்படின்னு வருது இல்ல, அது உறுதல் அப்படிங்கிறதுல இருந்து பகுதி இரட்டித்து உற்று அப்படின்னு வருது. பொதுவாவே வினைச்சொற்கள் வந்து பகுதி இரட்டித்தும் காலம் காட்டும், விகுதியும் காலம் காட்டும். இப்ப உதாரணத்துக்கு உண்ணாய் நடவாய் அப்படின்னு சொன்னா நான் வந்து இப்ப உண்ண போறேன் நடக்க போறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிரபலமான சினிமா பாட்டு ஒண்ணு இருக்குல்ல, வாராய் நீ வாராய் அப்படின்னு. அதுல வாராய்னா வராதன்னு அர்த்தம் இல்ல, இல்ல வா இங்க வா மேல வா அப்படின்னு தானே சொல்றாங்க. அந்த மாதிரி உண்ணாய் நடவாய் அப்படிங்கிறது உண்ணு நடை நடை அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி பகுதியும் காலம் காட்டும். அதே மாதிரி விகுதியும் காலம் காட்டும். இப்போ உண்கு யான் அப்படின்னா நான் இனிமே சாப்பிட போறேன் அப்படின்னு அர்த்தம். உண்டு யான் அப்படின்னா நான் ஏற்கனவே சாப்பிட்டேன் அப்படின்னு அர்த்தம். உண்கு உண்டு வந்து வருது இப்படிலாம் வரும். இதை தவிர இரட்டித்து பகுதி இரட்டித்தும் காலம் காட்டும். புகு அப்படின்னா புக்கான், தொடு அப்படின்னா தொட்டான் அப்படின்னா ஏற்கனவே என்னை தொட்டுட்டான் அப்படின்னு அர்த்தம் இல்ல. தொடு தொட்டான் அப்படின்னு இரட்டித்து வருதுல, பெரு பெற்றான். அந்த மாதிரி இங்க உரு அப்படி உறுதல் அப்படிங்கிற வினை உற்றான் அப்படின்னு இறந்த காலத்துல காமிச்சு வருது. அதாவது இவர் வந்து ரொம்ப மிகப்பெரிய தவத்திற்கான முயற்சிகள் எல்லாம் இவர் ஏற்கனவே மேற்கொண்டு விட்டார் அப்படிங்கறதுனால இறந்த காலத்துல வருது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. இணையென நிகழ்ந்த பின்னர் காவதம் இரண்டு சென்றார். அனைவர் கேட்க ஆண்டு ஓர் அரவம் வந்து அணுகித் தோன்ற முனைவ ஈது யாது என்று முன்னவன் வினவ பின்னர் வினையற நோற்று நின்ற மேலவன் விளம்பலுற்றான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.